மேலே தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு லேசாக வதக்கிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த சொரா புட்டையும் இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கணும். அதுலேயே அந்த வெங்காயமும் வதங்கிடும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, சிறு தீயில தான் வைக்கணும். சிறு தீயில வச்சு அப்பப்போ கிளறி விட்டு தான் இறக்கணும் இந்த புட்டை. அப்போ தான் அது ருசியாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடணும்.